நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் தமிழர் ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்கள் ட்விட்டர் பதிவில் அரசு பள்ளிகளில் தற்காலிக ஆசிரியர் பணி நியமன முடிவை தமிழ்நாடு அரசு உடனடியாக கைவிட வேண்டும் அப்படின்னு வந்து ட்வீட் பண்ணியிருக்கிறாரு. அந்த செய்தி தான் நீங்கள் வந்து பார்த்துட்ருக்கீங்க, சரிங்களா? அவர் பதிவிட்ட ட்விட்டர் பதிவு, அரசு பள்ளிகளில் தற்காலிக ஆசிரியர் பணி நியமன முடிவை தமிழ்நாடு அரசு உடனடியாக கைவிட வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. நம்ம முழுமையாக பார்ப்போம், என்ன சொல்லியிருக்கார முழு விவரத்தை பார்ப்போம், சரிங்களா? அரசு பள்ளிகளில் ஆசிரியர்களை தற்காலிக ஆசிரியர் பணி நியமனத்தின் மூலம் நிரப்ப தமிழ்நாடு அரசு முடிவு செய்திருப்பது பெரும் அதிர்ச்சி அளிக்கிறது. ஆசிரியர் பணிக்காக இரவு பகல் பாராது முயற்சி கொண்டிருக்கும் லட்சக்கணக்கான தமிழக இளைஞர்களின் அரச பணி கனவினை காணல் நீராக்கும் திமுக அரசின் இக்கொடுஞ்செயல் வன்மையான கண்டனத்திற்குரியது. சரிங்களா? என்ன சொல்லியிருக்காருன்னா, வன்மையான கண்டனத்துக்குரியது அப்படின்னு வந்து சொல்லியிருக்கிறாரு. இரவு பகல் பாராது முயற்சி கொண்டிருக்கும் லட்சக்கணக்கான இளைஞர்களுக்கு இது வந்து அரசு பணி கனவினை தகர்க்கிற ஒரு செயல் அப்படின்னு வந்து சொல்லியிருக்கிறார், சரிங்களா? அடுத்தது பார்த்தா, தமிழ்நாடு முழுவதும் உள்ள அரசு பள்ளிகளில் காலியாக உள்ள பதிமூணாயிரம் ஆசிரியர் பணிகளுக்கு மாதம் வெறும் ஏழாயிரத்தி ஐநூறு சம்பளத்தில் தற்காலிக ஆசிரியர்களை நிரப்பும் தமிழ்நாடு அரசின் அறிவிப்பு அப்பட்டமான உழைப்பு சுரண்டல். நிச்சயமாக சொல்லலாம், கண்டிப்பாக இது உழைப்பு சுரண்டல் தான். ஏன்னா இரண்டாயிரத்தி பதிமூணுலேருந்து காத்துக்கிட்டு இருக்கிற நண்பர்களுக்கு இது வந்து பெரிய ஒரு வேதனையான விஷயம், சரிங்களா? ஏன்னா அப்போ இருந்து படித்து காத்து கொண்டு இருக்கின்ற நண்பர்களுக்கு காலம் தள்ளி தள்ளி போகிறது மிகப்பெரிய ஒரு வேதனையான விஷயம். அதே வயது வரம்புங்கிறது அது இன்னும் மோசமான விஷயம். அடுத்தது என்ன சொல்லியிருக்காரு அப்படிங்கிறத பார்க்கலாம். உழைப்பு சுரண்டல் மட்டுமின்றி அறிவு சுரண்டலும் ஆகும். ஏன்னா வெறும் ஏழாயிரத்தி ஐநூறுக்கு வேலை செய்கிறது அது வந்து அறிவு சுரண்டல் தான். ஆசிரியர்கள் உள்ளிட்ட அரசு பணியாளருக்கான பழைய ஓய்வூதிய திட்டத்தை ஆட்சிக்கு வந்தவுடன் நடைமுறைப்படுத்துவேன் என வாக்குறுதி அளித்தது. ஏமாற்றி அவர்களின் வாக்கினை பெற்று ஆட்சி அதிகாரத்தில் அமர்ந்த திமுக அரசு செய்த பச்சை துரோகத்தால் ஆசிரியர்களது ஓய்வூதிய பலன் என்பது மிக சொற்பமாக குறைந்து போயுள்ளது. அடுத்தது, தற்போது மேலும் பதிமூணாயிரம் தற்காலிக ஆசிரியர்கள் நியமிக்கப்படுவார்கள் என்ற தமிழ்நாடு அரசின் புதிய அறிவிப்பால் ஆசிரியர்களுக்கு ஓய்வூதியம் என்ற ஒன்றே இல்லாமல் போகும் சூழல் ஏற்படும். ஏற்கனவே தமிழ்நாட்டின் அனைத்து அரசு துறை அலுவலகங்களும் ஏறத்தாழ சரிபாதி அளவிற்கு எவ்வித அடிப்படை உரிமைகளோ பணி பலன்களோ இல்லாமல் குறைந்த ஊதியத்தில் பணியாற்றும் தற்காலிக பணியாளர்களை கொண்டு இயங்கும் அவல நிலை நிலவி வருகிறது.
தற்காலிக பணியில் ஊட்டுறதுன்றது அவல நிலை தான். வெறும் ஏழாயிரத்தி ஐநூறுலேருந்து பன்னிரெண்டாயிரம் பத்தாயிரம் அப்படிங்கிறது போதாத ஒரு விஷயம். சரிங்களா? அடுத்த பேஜில் என்ன சொல்லியிருக்கிறாருங்கிறத பார்க்கலாம். பேஜில் சீமான் அவர்கள் என்ன சொல்லியிருக்கிறார் அப்படின்னா, இந்நிலையில் மேலும் பல ஆயிரக்கணக்கான தற்காலிக ஆசிரியர்கள் பணி நியமனம் என்பது பள்ளிக்கல்வித்துறையில் மிகப்பெரிய பின்னடைவை ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. இது போன்ற ஒப்பந்த அடிப்படையில் குறைந்த ஊதியத்தில் பணி நியமனம் செய்யப்பட்ட செவிலியர்கள் தற்போது பணி நிரந்தரம் வேண்டி வீதியில் இறங்கி போராடி வர அதை வந்து சுட்டி காட்டியிருக்கிறார். சரிங்களா? அதே சமயத்தில் அரசு மருத்துவமனையில் அவ்வப்போது மருத்துவ சேவை கடுமையாக பாதிக்கப்பட்ட நோயாளிகள் மிகுந்த சிரமத்துக்கு ஆளாகின்றனர் அப்படின்னு வந்து சொல்லியிருக்கார். அதுபோல் எனவே ஏற்கனவே எனவே தற்காலிக ஆசிரியர் நியமனத்தால் எதிர்காலத்தில் பணி நிரந்தர போராட்டங்களுக்கு வழிவகுக்கும். சரிங்களா? டெம்பரவரியாக அப்புறமா நியமித்தா பணி நியமன போராட்டத்துக்கு வழிவகுக்கும் அப்படிங்கிறதையும், ஆசிரியர்களது மன உளைச்சலுக்கு மாணவர்களின் கல்வி பாதிக்கப்படவும் முக்கிய காரணமாக அமையும் வந்து சொல்லியிருக்கார். மிக முக்கியமாக அடுத்தது ஒன்று சுட்டி சுட்டி காட்டியிருக்கிறார். ஒன்றியத்தை ஆளும் மோடி தலைமையிலான பாஜக அரசு நாட்டின் பாதுகாப்பினை குழி தோண்டி புதைக்கும் விதமாக அக்னிபாத் என்ற பெயரில் தற்காலிக இராணுவ வீரர்களை பணி நியமனம் செய்யும் எதேச்சதிகார செயலில் ஈடுபட்டுள்ளது. இந்த அக்னிபாத்தும் வந்து தற்காலிக இராணுவ வீரர் பணி அப்படிங்கிறதையும் அதை வந்து சுட்டி காட்டியிருக்கிறார். அவர்களை எதிர்ப்பதாக கூறும் திமுக அரசு அதைவிட அதிமுக்கியமானதுமான நாளைய தலைமுறையை உருவாக்கக்கூடியதுமான பள்ளிக்கல்வித்துறையில் தற்காலிக அடிப்படையில் ஆசிரியர்கள் பணி நியமனம் செய்யப்படுவார்கள் என்று அறிவிப்பது எவ்வகையில் நியாயம் அப்படின்னு வந்து சொல்லியிருக்கிறார். சரிங்களா? முக்கியமான ஒரு கருத்து. அடுத்தது பார்த்தீங்கன்னா, இத்தகைய பணி நியமனங்கள் ஆட்சி அதிகாரத்தில் உள்ளவர்கள் முறைகேட்டில் ஈடுபடவும் ஊழல் புரியுமே வாய்ப்பு ஏற்படுத்தும். மிக முக்கியமானது, இத்தகைய பணி நியமனங்கள் ஆட்சி அதிகாரத்தில் உள்ளவர்களுக்கு முறைகேட்டில் ஈடுபடவும் ஊழல் புரியுமே வாய்ப்பு ஏற்படுத்தும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காரு. ஆகவே நாட்டின் எதிர்காலமான மாணவ செல்வங்களுக்கு அறிவும் ஒழுக்கமும் நற்பண்பும் போதித்து அறப்பணியாற்றும் ஆசிரியர் பெருமக்களை தேர்வாணையத்தின் மூலம் நிரந்தர பணியாளர்களாக மட்டுமே தேர்வு செய்ய வேண்டும் என தற்காலிக ஆசிரியர் நியமன உத்தரவை உடனடியாக திரும்ப பெற வேண்டும் என தமிழ்நாடு அரசினை நாம் தமிழர் கட்சி சார்பாக வலியுறுத்துகிறேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. நான் ஏன் லைன் லைனாக படித்தேன்னா மிக முக்கியமான ஒரு கருத்துக்கள் சுட்டி காட்டியிருக்கிறார். சரிங்களா? இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். மறக்காமல் ஒரு லைக் பண்ணிட்டு மற்றவர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி.